ஒரு 40 நாள் ஆயிடுச்சு நான் வீடியோ போட்டு. கொஞ்சம் பிஸ்னஸில் பிஸியாக தாம்மா இருக்கேன். எல்லோரும் நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க. என்னோடய dye powder, hair oil, hair wash powder, bath powder எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுங்க. இப்போது நான் இப்போ என்ன வந்து நம்ம டை பவுடருக்கும் மற்ற டை பவுடருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ இல்லையா? இப்போ நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், 65 எனக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதுவரை நான் வந்து என்னுடைய தலையை கருமையாக தான் வச்சுருக்கேன். அதே சமயத்தில் இந்த க்ரீமெல்லாம், கண்ட க்ரீமெல்லாம் நான் போடுறதே கிடையாது. எந்த நான் தயார் பண்ணுற அந்த பாத் பவுடரை மட்டும்தான் நான் போட்டுக்குவேன்னு உங்கள்கிட்ட நல்லாவே சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோவில் எல்லோரும் கேட்டீங்க, அம்மா உங்கள் தலை நல்ல கருப்பாக இருக்குது, அதே மாதிரி எங்களுக்கு கருமத்தன்மை வேணும்னு கேட்டீங்க. இது 65 ஆண்டு கால விடாமுயற்சி உழைப்பு. ஓகேம்மா, நான் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக? ஒரு டீச்சர், 35 வருஷம் நான் டீச்சராக இருந்திருக்கேன். இன்றைக்கி காவல்துறைக்கெல்லாம் நான் வந்து போய் கிளாஸஸ் எடுக்கிறேன், எல்லாமே பண்ணுறேன். இப்போ இது வரையிலும் நான் ஆக்டிவாக தான் இருக்கேன். இயற்கையாகவே தான் எதையுமே கொண்டு வந்துக்குவேன். ஒரு கோல்டு வந்தால் கூட உடனே போய் ஒரு நொச்சித்தழை, நுணத்தழை, தும்பத்தழை எல்லாம் எடுத்து அதில் மஞ்சத்தூள் மிளகு தட்டி போட்டு ஆவி பிடிச்சிருவோம்மா. ஆவி பிடிச்சிட்டா உங்களுக்கு 1 ஹவரில் கோல்டு சரியாயிடும். இப்போ எனக்கு இன்னொரு ஐடியா இருக்குது. எல்லாருக்குமே வந்து இந்த தழையெல்லாம் கிடைக்கலங்கிறாங்க. இந்த நொச்சி தழை, நுணத்தழை, இந்த யூகலி இலை இதெல்லாம் கிடைக்கலமான்றாங்க. அதை கொஞ்சம் நிழல் காய்ப்பாக காய வச்சு எல்லாருக்கும் அனுப்பலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேம்மா நான். அதை போட்டு நீங்கள் ஆவி பிடிங்க. ஆவி பிடிச்சிட்டு நீங்கள் மிளகு, துளசி, வெத்தலை, கற்பூரவள்ளி இருந்தால் கற்பூரவள்ளி இதெல்லாம் பனவெல்லத்தில் போட்டு சுக்கு கொஞ்சம் சேர்த்து கஷாயம் குடிச்சிங்கன்னா உடனே கோல்டு ஓடியே போயிடும். ஃபீவர் வந்து விடாத ஃபீவர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பப்பாளி இலையை எடுத்துக்கோங்க. பெரியவங்களுக்கு அரை இலைமா, சின்ன பிள்ளைங்களுக்கு, கை குழந்தைகளுக்கு, ஒரு வயசு குழந்தைங்களுக்கு சொல்கிறேன், ஒரு வயசு குழந்தைங்களுக்கு ஒரு 4 இன்ச்சு அளவுக்கு பப்பாளி இலைமா. அதை எடுத்து அப்படியே நல்லா கழுவிட்டு பிச்சு போட்டுட்டு அதில் கொஞ்சோண்டு ஒரு 10 மிளகு, 2-2 பூண்டு, ஒரு அரை சிட்டிகை மஞ்சத்தூள் கொதிக்க வச்சு பனவெல்லத்தோடு கலந்து ஊற்றிருங்கம்மா. ஜுரம் சரியாக போயிடும். அந்த உள்ளுக்குள்ளார இருக்க கிருமி சரியாயிடும். பெரியவங்களுக்காக இருந்தால் அரை இலை சாறு குடிங்கம்மா. குழந்தைங்களுக்கு கால் இலை சாறு கொடுங்க. வாரத்தில் 2 நாள் பப்பாளி கஷாயம் கொடுங்க, சுக்கு கஷாயம் குடிங்க. அதுக்கப்புறம் இன்னும் பசங்க பசிச்சு சாப்பிட்றதுக்கு வெத்தலை சாறு கொடுங்கம்மா. வெத்தலை சாறு மூளை வளர்ச்சி எல்லாம் அந்த காலத்தில் பெரியவங்க என்ன பண்ணாங்க, நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க, பெரியவங்க ஒரு பல்லு கூட அவங்களுக்கு விழுந்திருக்காது. அவங்க நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. நைட்டு வெத்தலை பாக்கு போடுவாங்க. அவங்க பல்லு கரையாக இருந்துச்சு, காவி மாதிரி இருந்தது, இதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. அவங்க ஆரோக்கியமாக இருந்ததுக்கு காரணம், சுறுசுறுப்பாக இருந்ததுக்கு காரணம் வந்து வெத்தலை தான். வெத்தலை பாக்கு நைட்டு போடுவாங்க. ஏன்னா கால்சியம் உங்களுக்கு பல்லுக்கு உறுதியாக, எலும்புகளை வளமாக்குதா, கோல்டு பிடிக்காதா, கோல்டு பிடிச்சா ஜுரம் வரும். அப்புறம் ஜீரண கோளாறு வராது. நைட் அவங்க அதை சாப்பிட்டுட்டு படுக்கிறனால அவங்களுக்கு ஜீரண கோளாறுகளே வந்தது கிடையாது. இதேதாம்மா வெத்தலை சாறு குழந்தைங்களுக்கு கொடுங்கம்மா.
இந்த 6 மாதத்துலேருந்தே நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அரை வெத்தலை எடுத்துக்கோங்க. அரை வெத்தலை எடுத்து நல்ல வெந்நீரில் கழுவிட்டு அதை பிச்சு போட்டு ஒரு கொதி கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு நல்லா அந்த அந்த சாறு எடுத்து தேன் கலந்து குழந்தைங்களுக்கு, கை குழந்தைங்களுக்கு வாரத்தில் 3 நாள் ஊற்றுங்கம்மா. பெரிய பிள்ளைகளுக்கு இதே மாதிரி 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு 4 வயசு 5 வயசு பிள்ளைகளுக்கெல்லாம் 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. 2 வெத்தலை எடுத்து வாரத்தில் 3 நாள் வெறும் வயிற்றுல கொடுங்கம்மா. அந்த குழந்தை வந்து கோல்டு வருதா, அதுக்கு ஜுரம் வருதா, வயிற்று வலி வருதா, அஜீரண கோளாறுகள் வருதா, இதெல்லாம் பாருங்கள். ஓகேயா? விடாத வாமிட் வரும் குழந்தைகளுக்கு, உடனே டாக்டர்கிட்ட தூக்கிட்டு ஓடாதீங்க. ஏலக்காய் இருக்குல்ல, ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு 10 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. 10 ஏலக்காயும் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அரிசி ரெண்டையும் போட்டு வருங்க. சும்மா வெறும் வானலில் வருங்க. தோலெல்லாம் எடுத்துகிட்டு வருங்க. வறுத்துட்டிங்கன்னா அது நல்லா கொஞ்சம் சூடான உடனே அதை மிக்சியில் போட்டு பவுடராக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப குழந்தை விடாத வாமிட் பண்ணால் ஒரு 2 பிஞ்சு எடுத்து தேன் ஊற்றி நல்லா குழச்சி குழந்தையோட உள்நாக்கில் வச்சு விட்ருங்க. வாமிட் எங்கே போகுதுன்னு பாருங்கம்மா. அதே மாதிரி விடாத பேதி, குழந்தைகளுக்கு எப்போ பேதி ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு வளர்ச்சிக்கும் குழந்தைகளுக்கு பேதி ஆகும், வயிறு வலிக்கும், அழுவும், சத்தம் போடும், கத்தும், என்ன செய்யறதுன்னே தெரியாது குழந்தைங்களுக்கு. அப்போ கொய்யா கொழுந்து எடுத்துக்கோங்கம்மா. கொய்யா கொழுந்து ரெண்டே ரெண்டு கொழுந்து எடுத்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு கொழுந்து எடுத்து நல்ல வெந்நீரில் அலசிட்டு அதை மிக்சியில் பிச்சு போட்டு அடித்து அதை ஒரு சங்கு எடுத்து கொஞ்சோண்டு மோர் கலந்து குழந்தைக்கு ஊற்றுங்கம்மா. எப்பேற்பட்ட பேதியாக இருந்தாலும் இன்னைக்கு நிற்கும். இன்றைக்கும் என் பொண்ணெல்லாம் என்கிட்ட கேட்டு தாம்மா செய்வாள். இன்றைக்கும் குழந்தைகளாம் அவள் உடனேலாம் தூக்கிட்டு போக மாட்டாள் ஹாஸ்பிட்டலுக்கு, என்கிட்ட கேட்டுக்குவாள். நான் ஃபோன் பண்ணுவேன், என் பையனும் என்கிட்ட கேட்பான், அம்மா குழந்தைக்கு இது மாதிரி இருக்கு என்ன பண்ணலான்னு. உடனே நான் இந்த மாதிரியான வைத்தியங்களை சொன்னேன்னா, அம்மா ரொம்ப எஃபர்ட்டுமா நீ சொல்கிற வைத்தியம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாமளும் இயற்கையாக இருக்கணும், குழந்தைகளையும் இயற்கையாகவே வளர்க்கணும். ஓகேங்களா? இப்போது நான் வந்து இப்போ நம்ம டைக்கும் மற்ற டைக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் தான் சொல்லிட்டேன். என்னோடது எல்லாமே கரும்புலா பேஸு. சீக்காத்தூளில் கூட நான் கரும்புலா போட்டு தான் அரைக்கிறேன். ஹேர் ஆயிலு கரும்புலா, டை பவுட்ரு கரும்புலா. இப்போ பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் இது என்ன வித்தியாசம்னு காட்டுறேன். இதுதான் நம்ம தயாரிக்கிற டை பவுட்ரு. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா உங்களுக்கு, தேங்காய் ஓடு, மாதுளை தோல், அதுக்கப்புறம் இன்னும் நான் சில இன்க்ரீடியன்ஸ்லாம் போடுறேன். எல்லாத்தையும் இங்கே சொன்னோன்னு வச்சுக்கோங்க, அது வேறு விதமாக போயிடும். அதனால தான் நான் இப்போ வீடியோ போடுறதுக்கே தயங்குறது கொஞ்சம். இந்த பாருங்கள், இதை நான் வெறுங்கையில் எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், இது என்னோடய டை பவுட்ரு. இப்போ நான் நல்ல வரவேற்புமா, வரவேற்பு கொடுக்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதனால் இப்போ ஒரு விளக்கம் கொடுத்துடலான்னு தான் இந்த வீடியோ. இந்த பாருங்கள், பார்த்தீங்களா, இது கையில் எடுக்கும்போதே எவ்வளோ கருமையாகுதுன்னு பார்த்தீங்களா, எப்படி ஒட்டுதுன்னு பார்த்தீங்களா. இந்தாங்க, நான் கையை கழுவி காமிக்கிறேன்.
கையை கழுவி காமிச்சா தான் உங்களுக்கு வித்தியாசம் புரியும். இந்தாங்க, கொஞ்சம் ஊறுனா நல்லா ஒட்டும். இந்த நுனி விரலெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ நான் சும்மா தொட்டது தான். இந்த நுனி விரல்ல எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போது இதை வந்து இதில் பாதி போட்டால் போதுமா? இந்த நான் வச்சுருக்கேன், இது 2 ஸ்பூன் வச்சுருக்கேன். நீங்கள் 3/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை போடுங்க. இல்லை எப்போ கலையுதோ அப்போ போட்டுக்கோங்க. அப்போ 3/4 ஸ்பூன் எடுத்து இந்த பாருங்கள், நான் வந்து இரும்பு வானலில் போட்டு இதில் போட்டு ஊற வச்சு கொண்டு வந்திருக்கேன். இந்த இது 25 நிமிஷம் இப்படி பேஸ்ட் ஆக்கி தண்ணி ஊற்றி இரும்பு வானலில் வச்சேன். சரி, இது உங்களுக்கு காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக இப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பாருங்கள், இது ஊறி இருக்கா? இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் ஆகிடும். இப்போ இந்த பேஸ்ட்டை நீங்கள் சுத்தமான தலை வந்து சுத்தமாக இருக்கணும். அதுக்கு இப்போ இந்த ஒரு ஹேர் வாஷ் பவுட்ரு இப்போ பண்ணியிருக்கேம்மா. இந்த பாருங்கள், இப்போ இந்த ஹேர் வாஷ் பவுடரில் நீங்கள் என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குல்லாம் நான் சொல்ல மாட்டேம்மா. சீக்கா கிடையாது. சீக்கா சில பேருக்கு ஒத்துக்கலைன்னு சொல்லிட்டாங்க. ஏதாவது வெளிநாட்டில் கேட்டாங்க, அம்மா எங்களுக்கு குளிர் நாடுகளில் சீக்கா போட்டு அரைச்சி கொடுக்காதீங்கம்மா, ஹேர் வாஷ்க்கு உங்கள் கற்பனைப்படி உங்களோட பாணியில் எங்களுக்கு போட்டு கொடுங்கம்மான்னாங்க. அதனால் இது வந்து பூந்தி கொட்டை, கொஞ்சம் வெந்தயம், செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, இன்னும் சில பொருள்கள் கலந்துருக்கேன். இந்த பாருங்கள், இது அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த பாருங்கள், இதில் சீக்கா கிடையாது, முழுக்க முழுக்க இதில் சீக்கா கிடையாதுமா. இது கொஞ்சம் காஸ்ட்லி, இது காஸ்ட்லி தான்மா இது. இப்போ இந்த பவுடரை நீங்கள் எடுத்து நல்லா தலையில் நேற்று வடித்த கஞ்சியை வச்சு நல்லா தலையை அலசிடணும். இந்த பவுடரை வச்சு தலையை நீங்கள் நம்ம டை பவுடர் யூஸ் பண்ணும்போது தலையில் ஒரு அழுக்கோ எண்ணெய் பிசுக்கோ இருக்கக்கூடாது. தலை வந்து க்ளீனாக இருக்கணும். அதுக்காக இந்த ஹேர் வாஷ் பவுடர் இப்போ புதுசாக நான் போட்டிருக்கேன் ஆச்சுங்களா. இந்த ஹேர் வாஷ் பவுடரில் கஞ்சியை வச்சு தலையை நல்லா அலசிடுங்க. அலசிட்டு இந்த பேஸ்ட்டை 20 நிமிஷம் ஊற வைக்கிறீங்களா? நம்மளோட பேஸ்ட்டை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் ஒரு நல்ல ஹேர் பேக் மாதிரி போட்டுக்கோங்க. சரி, இப்போ வந்து அம்மா நீங்கள் வந்து மற்றவங்கெல்லாம் போட்டு உங்கள்கிட்ட அலசி காட்டினாங்களா? காட்டியிருக்க மாட்டாங்க. இப்போ நான் வந்து இந்தாங்க, இப்போ நான் 25 நிமிஷம் ஊறினதை காட்டுறேன். இந்தாங்க, 25 நிமிஷம் நான் ஊற வச்சதை காட்டுறேன். இந்த பாருங்கள், நான் வந்து இந்த விரலில் எதுக்கு போட்டேன்னா எப்பயுமே செக் பண்ணுவேன் எந்த அளவுக்கு நமக்கு கருப்பாகுதுன்னு. இது 10 நிமிஷம் ஆகுது. இந்த பாருங்கள், என்னோடய விரல் பாருங்கள், நான் விரலில் தடவிருக்கேன், எந்த விதமான கெடுதலும் பண்ணாது. இப்போ கையில் தான் எடுக்கிறேன். கையில் ஏன் எடுத்து காட்டுறேன்னா, உங்களுக்கு கையில் இச்சிங் இருந்தால் தலையில் இச்சிங் இருக்கும். கையில் எடுக்கிறேன், கையில் எந்த அரிப்போ தொந்தரவோ எதுவும் வராது. இப்போது இதை வந்து நான் 10 நிமிஷத்துக்கு முன்னால் தடவி பார்த்தேன். இந்த சுண்டு விரலில் பாருங்கள் எவ்வளோ கருமை ஏறி இருக்குன்னு பாருங்கள். இந்தாங்க, நான் கையை கழுவி காட்டுறேன். உங்களுக்கு கழுவி காட்டினா தான் புரியும். எந்த ஒரு நீங்கள் ஆர்கானிக் ஹேர் டை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா, இப்போ என் டையை வந்து நான் கழுவிட்டு இருந்தேன் பாருங்கள், காட்டியிருக்கேன் பாருங்கள் எப்படி கருப்பு ஏறி இருக்குது பாருங்கள். இப்போ இது 4 தடவை சோப் போட்டால் தான் போகும். ரொம்ப சோப் போடணும். நீங்கள் போடும்போது க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இப்போ தொட்ட உடனே ஒட்டிக்கிற கருப்பு எப்படி ஒட்டிக்குதுன்னு பாருங்கள். இது ஆபத்து இல்லாதது. இந்தாங்க, இது என் கையையும் விரலையும் நான் காட்டி இந்தா கழுவி காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு முன்னால் தடவிக்கிட்டு வீடியோ போடுறதுக்கு முன்னால் உங்களை 10 நிமிஷம் வச்சுருக்கலான்னு தடவுனது. இந்த பார்த்துக்கோங்க, இந்தாங்க, இந்த எப்படி கருமை ஏறி இருக்குன்னு பாருங்கள். நான் தொட்ட உடனே எவ்வளோ கருமை ஏறி இருக்குது, 10 நிமிஷத்துக்கு முன்னால் எவ்வளோ கருப்பாக இருக்குன்னு பாருங்கள். இதே கருப்பு தலையிலையும் தாடியிலையும் மீசையிலையும் ஆண்கள்லாம் கேட்டாங்க, அம்மா நாங்கள் தாடியில் மீசையில் தடவலாமா? தாராளமாக தடவிக்கோங்க, தாராளமாக தடவிக்கோங்கம்மா, ஒன்றுமே பண்ணாது, ஒன்றுமே பண்ண. என்னுடைய நான் மாற்றி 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 நீண்ட நாள் அப்படியே யோசனை பண்ணி யோசனை பண்ணி கண்டுபிடிச்ச முறை. ஓகேங்களா? இப்போ இதுக்காக தான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவே நான் வந்து ஆதரவாளர்கள் அதிகமாகிருக்காங்க, நம்மக்கிட்ட நிறைய விளக்கங்கள் கேட்குறாங்க, அவங்களுக்கு தெளிவான முறையில் சொல்லிடணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவே. பார்த்தீங்களாம்மா? இந்த ஹேர் வாஷ் பவுடர் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்துமா 100 கிராம் நான் வந்து 300 ருபீஸ் போடுறேம்மா. 100 கிராம் அது ஒரு மாதத்துக்கு வரும். ரொம்ப நல்லாயிருக்கும், வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது 275 உங்களுக்கு கொரியர் சார்ஜ் தனியாக போடுறேன். அது தமிழ்நாட்டில் 275 70 கிராம்ஸு 3 மாதம் யூசேஜுக்கு தரேன். 3 மாதம் யூசேஜுக்கு தான். அதே மாதிரி நம்ம ஹேர் ஆயில் போட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். வேர்க்கால் வரைக்கும் உங்களுக்கு போய் நல்ல வேலை செய்யும். தெரியுதாம்மா? கூவி விற்கிற, நான் மறுபடியும் சொல்கிறேம்மா, கூவி விற்கிற பொருள் கிடையாது என்னோடது. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு வந்து யார் என்னை நம்பி வராங்களோ அவங்களுக்காக நான் எஃபர்ட் எடுத்து செஞ்சு கொடுக்குறேன். அதர்வைஸ் எனக்கு பெரிய அளவில் வெற்றி பெறணும், வியூஸ் நிறைய வரணும், மற்றவங்கள மாதிரி அதை இதை காட்டி ஏமாற்றணும், அந்த நோக்கெல்லாம் எனக்கு கிடையாதும்மா. எனக்கு வேணவும் வேணாம். என்னுடைய ஆசிரியர் தொழிலில் நான் எப்படி வந்து சின்சியராக இருந்தனோ அதே மாதிரி இந்த மாதிரி தொழிலையும் நான் சின்சியராக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஓகேம்மா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.